சார்பாக மரியாதைக்குரிய கர்நாடக மாநிலத்தினுடைய வணிகர் கூட்டமைப்பினுடைய தலைவரும் இன்று சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பேற்று செயல்படுத்தி கொண்டிருக்கிற அருமை சகோதரர் லக்கோட்டி அவர்களே, அதே போன்று தொகுப்புரை பேசி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் சிவசண்முகம் அவர்களே, மரியாதைக்குரிய சிறப்புரையாற்றிய மரியாதைக்குரிய சார் பாலாஜி அவர்களே, அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களே, நம்மோடு சிறப்பித்து அமர்ந்திருக்கின்ற AGM Balaji அவர்களே, தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய தலைமைச் செயலாளர் பேராசிரியர் ராஜ்குமார் அவர்களே, தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய தென்சென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய பொருளாளர் உள்ளிட்ட மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, திருப்பூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் லாலா கணேசன் உள்ளிட்ட திருப்பூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, இங்கு வருகை தந்திருக்கின்ற பல்வேறு சுற்றுலாத்துறையை சார்ந்த அருமை சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை எடுத்து வெளியிட வருகை தந்திருக்கின்ற ஊடக பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக என்னுடைய வணக்கத்தினையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று நாடு முழுவதும் சுற்றுலாத்துறையை வேகம் எடுக்கப்பட வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்ற உத்தியோகத்தோடு மரியாதைக்குரிய லக்கோட்டி அவர்களை கர்நாடக அரசு பரிந்துரை செய்து இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துவதற்காக 1 கோடி ரூபாய் அரசு மூலமாகவும் பங்களிப்பு அளித்திருக்கிறார்கள். அதற்கு மேலாக லக்கோட்டி மூலமாக 2 கோடி ரூபாய் இவரும் பங்களிப்பு அளித்து நிகழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது உண்மையிலே ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அவர் நிறைய என்னால் சொல்ல முடியும். கொரோனா காலகட்டத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற இடர்பாடுகளை அகற்றுவதற்கும், கர்நாடகத்திலிருந்து இங்கிருந்து பொருள் வருவதற்கும், இங்கிருந்து சென்றவர்கள் அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிடுவதற்கும் நாங்கள் தொலைபேசியிலே சொன்னதெல்லாம் செய்து கொடுத்தவர் மரியாதைக்குரிய லக்கோட்டி அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று சுற்றுலாத்துறையை பொறுத்தவரையிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்திலே அதை வேகமாக செயல்படுத்துவதற்கு என்ன தேவையோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, சார் பேசும்போது கூட சொன்னாங்க, கடற்கரை என்பது கன்னியாகுமரி முதல் சென்னை வரை பறந்து விரிந்திருக்கிறது. தென்கோடியிலே திருச்செந்தூர்னு முருகன் கோயில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும் திருச்செந்தூர் முருகன் கோவில். அதை இப்போ கிட்டத்தட்ட ஒரு தனியார் நிறுவனம், HL என்ற நிறுவனம் 310 கோடி ரூபாய் அதற்கு கட்டமைப்பை உயர்த்துவதற்கு செயல்படுத்தியிருக்கிறார்கள். இது உண்மையிலே ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அந்த கோயில் அங்கே எந்த அளவுக்கு முன்னேற்றமாக செயல்படுத்தப்படுகிறதோ அந்த மாவட்டமே முன்னேற்றமாக செயல்படும். மிக சுற்றுலாத்துறைக்கு மிக அற்புதமான இடம்.
இதே போன்று இன்று கர்நாடகா இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், இதெல்லாம் இணைத்து ஒரு ஒருங்கிணைந்த சுற்றுலாத்துறையாக உருவாக்க வேண்டும் என்பதை சொன்னார்கள். அப்படி நிலைப்பாடை எடுக்கின்ற பொழுது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டு போனீங்கன்னா வெளிநாடு போகிற ஏர்போர்ட்டு தான் சாதாரண பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அதிகமான மக்கள் வெளிநாட்டை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம், நான் உட்பட. ஆனால் அதை மாற்றம் செய்து நம் நாட்டுக்குள்ளே பார்க்க வேண்டிய இடங்கள் இந்த ஜென்மத்திலும் போதாது, 2 ஜென்மம் எடுக்கணும்னு அன்னை சொன்னாங்க. 2 ஜென்மம் எடுக்கிறோமோ இல்லையே, இந்த ஜென்மத்தில் முடிந்த அளவு நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்க சுற்றுலாத்துறையை நம்ம பார்க்க வேண்டும். ஆகவே அதற்காக தான் இது போன்ற உத்தியோகம். என்னை பாருங்கன்னா MSI மூலமாக பதிவு செய்யப்பட்டவர்கள், சிறு குறு உற்பத்தியாளர்கள், சாதாரண ஹோட்டல் நடத்தக்கூடியவர்கள், ரெசார்ட் நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் அரசு மிக எளிய முறையிலே கடன் உதவி செய்து உங்கள் இந்த தொழிலை உருவாக்குவதற்கு ஊக்கப்படுத்தியிருக்கிறது. அதை தான் மரியாதைக்குரிய லக்கோட்டி அவர்கள் இந்த சங்கத்தை சார்ந்து நீங்கள் போனீங்கன்னா வேகமாக உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும், இடர்பாடுகள் இருக்காது. இதை அரசு அதிகாரிகள் கட்டாயமாக செய்ய வேண்டியது சிங்கிள் விண்டோ. நம்ம அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் நிறைய இருக்கும், ஆனால் சில அதிகாரிகள் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை செயல்படுத்துவதற்கு உள்ளே நுழைந்தால் ஒவ்வொன்றா கொறி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கொறி இல்லாது சிங்கிள் விண்டோ முறையிலே, ஒற்றைச்சாரல் முறையிலே லைசன்ஸ் வழங்குவதற்கும் அங்கு கட்டுமான பணியை தொடங்குவதற்கும் சீரிய பணியை மின்சாரம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, சாலை அமைப்பதாக இருந்தாலும் சரி, குடிநீராக இருந்தாலும் சரி, எந்த இடையூறும் இல்லாமல் எல்லா அரசாங்கமும் செய்து கொடுப்பதற்கு மரியாதைக்கு லக்கோட்டி போன்ற நிர்வாகிகள் அனைத்து மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை நீங்கள் நேரடியாக சந்தித்து வலியுறுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். மற்றபடி உங்களுக்கு எல்லா அணுகுமுறையும் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் உங்களுக்கு பின்னால் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதுணையாக எப்பொழுதும் உங்களோடு இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த மாற்றமும் இல்லை. தமிழகத்தை பொறுத்தவரையிலே பல்வேறு சுற்றுலா சூழல் வருவதற்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்கிறது. இதை நான் கூட தமிழக முதலமைச்சரிடத்திலே ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். இங்கு அரசுக்கு தேவையில்லாத இருக்கின்ற இடங்களை இங்கு தனியாரும் அரசும் இணைந்து கொண்டு கூட அதை டெவலப் பண்ணுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையிலெல்லாம் நிறைய இடங்களை குறைஞ்ச இடத்துக்கு குறைந்த தொகைக்கு வாடகை கொடுத்துருப்பாங்க. அதே போன்று ஹைவே சாலைகளிலே பல்வேறு அரசு இடங்கள் இருக்கிறது. அந்த மையப்பகுதிகளை அடையாளம் கண்டு அங்கு போக்குவரத்து, சுத்தமான கழிப்படம், சுத்தமான கழிப்பறைகள், நிறையா இடங்களில் கழிப்பறைகள் அரசாங்கம் கட்டுவது உண்டு, ஆனால் பராமரிப்பதில்லை. ஆனால் அரசாங்கம் கட்டுகின்ற கழிப்பறைகள் வசதிகளை அரசாங்கம் பராமரிக்கப்பட வேண்டும். அதற்குரிய துறை அதிகாரிகளை அனுமதித்து அதை பராமரிக்கப்படுகிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அதையெல்லாம் கட்டாயமாக செய்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த அரசாங்கம் எடுக்கின்ற முயற்சி கட்டாயம் வெற்றி பெறும். அப்பதான் மக்கள் அதை நோக்கி போவாங்க. மக்கள் சுற்றுலாத்துறை என்று சொன்னால் அந்த ஊரில் அடிப்படை வசதிகள் இன்னைக்கு குறிப்பாக ஊட்டி இந்த இடங்களுக்கெல்லாம் வாகனம் போவதற்கு இ-பாஸ் போட்டாச்சு. இது வந்து கொரோனா காலத்துல அந்த இ-பாஸ் முறை இருந்தது. மீண்டும் இப்போ இ-பாஸ் முறை வந்திருக்கு. இது ஊட்டிக்கும் மட்டுமல்ல, நாளை எந்த மாநிலத்துக்கும் மாவட்டத்துக்கு கூட மாவட்டம் இ-பாஸ் வந்துவிடக்கூடாது என்ற அச்சம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. நான் இதை ஏன் சொல்றேன்னா, அதுக்குரிய வசதிகளை அரசாங்கம் செய்யணும். வாகனங்கள் பெருத்து போச்சு. இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு காரு, வீட்டுக்கு 4 காரு, வீட்டுக்கு ஒரு பைக்கு சைக்கிள் இருந்த காலங்கள் மாறி வீட்டுக்கு 4 கார்கள் இருக்கிறது. வீட்டில் ஒரு ஃபேமிலி போகிறாங்கன்னா 2 காரில் போகிறாங்க. ஒரு காரில் லக்கேஜ் போகுது, ஒரு காரில் ஜனங்கள் போகிறாங்க. இந்த அளவுக்கு மக்கள் முன்னேறி கொண்டிருக்கிறாங்க. இதற்கு ஏற்ப அரசாங்கம் என்ன செய்யணும்னா, அங்கு அரசு வாகனம் நிறுத்துவதற்கு வேண்டிய வசதிகளை செய்ய வேண்டும். குறிப்பாக ஊட்டி கொடைக்கானல் போன பகுதிகளிலே இதற்கு மேல் கட்டிடம் கட்டுவதற்கு அரசு கட்டாயமாக அனுமதிக்கவே கூடாது. நீங்கள் அரசாங்கம் அதை போன்ற கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதிச்சுக்கிட்டே இருந்தால் என்னாகும்? நெருக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆகவே மக்களுக்கும் போகக்கூடிய சுற்றுலாத்துறை சார்ந்தவர்களுக்கும் அரசு அடிப்படை வசதிகளை செய்ய வேண்டும். அதை மரியாதைக்குரிய லக்கோட்டி போன்றவர்கள் நம்மளாம் அனுபவப்பட்டு இருக்கோம். 7 கிலோமீட்டருக்கு 8 கிலோமீட்டருக்கு டிராவல் போகிற வாகனம்லாம் நின்றுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் இல்லாமல் வருங்காலத்தில் மாற்றோட மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, போகிறோமா ரிலாக்ஸாக இருக்கணும், ஒரு 2 நாள் போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் போக்குவரத்துல ரோட்டில் நிற்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. இதை கட்டாயமாக மாற்றம் செய்யப்பட வேண்டும். உங்களுடைய முயற்சி அற்புதமான முயற்சி. இது வந்து ஒரு வித்தியாசமான கூட்டம். பார்த்தீங்கன்னா நிறையா மீடியாக்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் அரசு இடத்துல செல்ல வேண்டும். இந்த கோரிக்கைகள் அரசு கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகள் முழுமையாக வெற்றி பெற வேண்டும். இதற்கு மரியாதைக்குரிய இந்த அமைப்பை சார்ந்த மேடையில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் அனைவரும் நீங்கள் பாடுபட வேண்டும். உங்களுக்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சிற்றரும்பாக உங்களோடு பணியாற்றும் என்பதை சொல்லி இந்த மேடையிலே எங்களை அழைத்து கௌரவப்படுத்தி உங்களை எல்லாம் சந்திப்பதற்கும் பேசுவதற்கும் வாய்ப்பு தந்தமைக்காக தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி மரியாதைக்குரிய லக்கோட்டி அவர்கள் செயல்பாடுகளுக்கு என்றும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதுணையாக இருக்கும் என்பதை உறுதியோடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.